Hey my families, welcome back to our channel Y M S C Family Lifestyle. First time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஈஸியான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். கொஞ்சம் இன்க்ரீடியண்ட்டை வச்சு நம்ம இன்றைக்கி வந்து இந்த சட்னி செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து நான் நம்ம கா பச்சை மிளகா எடுத்துருக்கோம். அது வந்து நீங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன துண்டு புளி, அதுக்கப்புறம் ஒரு நாலு பல்லு பூண்டு, அப்புறம் ஒரு முழு பல்லாரி. இது வந்து வறுத்த நிலக்கடலையை நான் எடுத்து வச்சுருக்கேன். இதே இது நிலக்கடலைக்கு பதிலாக பொட்டுக்கடலை கூட போட்டுக்கலாம். இது வந்து நம்ம தேங்காவே ஆட் பண்ண மாட்டோம். தேங்காவே ஆட் பண்ணாமல் செய்கிற சட்னி தான் பார்த்துக்கோங்க. இது வந்து வறுத்த நிலக்கடலை நான் கடையில் வறுத்ததாகவே வாங்கியிருக்கேன். நீங்கள் வேணும்னா பச்சையாக நிலக்கடலை வாங்கி சட்டியில் போட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ வந்து இது எப்படி பண்ணணும்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம், நம்ம கடலை வந்து வறுத்துட்டு அதனுடைய ஸ்கின்னை வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடணும். நம்ம நல்லா சூடாயிட்டுன்னா நம்ம கையாலேயே தேய்க்கும் போதே அந்த ஸ்கின்னெல்லாம் நல்லா ரிமூவ் ஆகி வந்துடும். அந்த மாதிரி ஸ்கின் இல்லாமல் எடுத்து சட்னி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கடாயில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு முழு பல்லாரி கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பல்லாரியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து தீயை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சே நம்ம வறுத்துக்கலாம். இல்லைன்னா தீஞ்ச மாதிரி ஆயிரும் உடனே ஹீட்டான மணிக்கு. நம்மளுக்கு வந்து ரொம்ப வேகணும் அப்படிங்கிறது இல்லை, லைட்டாக கொஞ்சம் ஹீட்டானாலே போதும். இது வந்து நம்ம ஈஸியாகவே சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இதே இது நம்ம நிலக்கடை போடுற இடத்துல பொட்டுக்கடலை போட்டு கூட செய்யலாம். இதில் நம்ம தேங்காய் எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். நம்மளுக்கு இந்த நிலக்கடலை, இந்த பல்லாரி, இந்த இது இவ்வளோ இதை வச்சு தான் நம்ம வந்து இந்த சட்னி செய்கிறோம். இந்த சட்னி வந்து சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பல்லாரி நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த நாலு பல்லு பூண்டையும் போட்டு அதிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம்ல, காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் மிளகால நாலு மிளகா போட்டிருக்கேன். அதையும் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ரொம்ப வதக்க விடலை, ஒரு அரைப்பதம் வர்ற அளவுக்கு தான் நான் வதங்கியிருக்கேன், ரொம்ப வதக்க விடலை. நான் வந்து வறுத்த நிலக்கடலை எடுத்திருந்தேன். பாருங்கள், இதை எடுத்து நான் தோலெல்லாம் எல்லாம் நீட்டாக ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். இது பாருங்கள், உடச்சோன்னே எவ்வளோ அழகாக உடஞ்சி வருது பாருங்கள். இது நல்லா வெந்து இருக்குது. நம்மளுக்கு நல்லா வேகலை. பச்சை கடலையெல்லாம் வாங்கி நம்ம வறுத்தெடுக்கும் போது ந பச்சை கடலையெல்லாம் எடுக்கும்போது நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இல்லைன்னா அது வந்து நம்மளுக்கு நல்லா இருக்காது, ஒரு மாதிரி இந்த நைத்த மாதிரி இருக்கும். அதனால் நல்லா லைட் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சம் சின்ன சைஸு கோலி குண்டு சைஸ் அளவுக்குள்ள நெல் புளியை எடுத்து நம்ம அதையும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அப்படியே ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஆட்டிக்க அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ரொம்ப வேக வைக்கல. பச்சை மிளகா கூட நல்லா வெந்துச்சுன்னா ஒரு மாதிரி ஒயிட் கலர் கலர் மாதிரி வரும். நான் அந்த அளவுக்கு அதை விடலை. நம்மளுக்கு லைட் ஹீட் ஆனால் போதும். அதனால் நான் மீடியமில் தான் அதை வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எனக்கு வந்து நம்ம இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கல் உப்பு போட்டு அதை லைட்டாக அதையும் இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை நல்லா வந்து நம்ம ஆற விட்டுறணும். ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இப்போ உங்களுக்கு கொர கொரப்பாக வேணும்னா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம கட்டியாக நம்மளுக்கு கட்டி சட்னி, இப்போ நம்ம மிருது வடை இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வேணால் கொஞ்சம் கட்டி சட்னியாக இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா, அதுக்கு நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கலாம். நம்ம இட்லி தோசைக்கும் போது கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் வந்து நான் அந்த நிலக்கடலையை ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நம்ம வந்து வதக்கி வச்ச அந்த மசாலாக்களையும் அந்த பல்லாரி பச்சை மிளகாவையும் இதில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துட்டோம்னா நமக்கு அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணுற சட்னி வந்து ரெடி. இதே மாதிரி பொட்டுக்கடலை போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து தண்ணி சட்னி மாதிரி சொல்லுவாங்க. இதில் எவ்வளோ தண்ணி சேர்த்தாலும் தண்ணி சேர்க்க சேர்க்க தான் இதனுடைய டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். பாருங்கள், நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி தோசை இட்லிக்கு எடுக்கிற மணிக்கு தான் அரைச்சிருக்கேன். நீங்கள் இல்லை வடை இந்த மாதிரி செய்யும்போது கூட இதெல்லாம் வச்சு இந்த சட்னி செஞ்சு சாப்பிட்டோன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கலரு நம்ம தேங்காவே சேர்க்கல, ஆனால் நம்மளுக்கு நல்லா ஒயிட் கலரில் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நான் இன்றைக்கி தாளித்து ஊற்றலை, தாளித்து ஊற்றாமலே தான் சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாளிச்சிக்கோங்க. பாருங்கள், தோசைக்கு நமக்கு சட்னி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் இன்னும் பல வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்போ தான் போட முடியும்.